என்ன ஜேகே பார்க் வந்திருக்கோம்? நான் கன் கூட எடுத்துட்டு வரலையே.
லவர்ஸ் எல்லாம் இங்க வருவாங்கல்ல, நீ இங்க வந்திருக்கியா? அழகா இருப்பாளா? குண்டுராவ் சொன்னா ரொம்ப அழகா இருப்பாளாமே.
அது வந்து
I love you சொன்னாளா? உன் காலேஜ்லேயே படிக்கிறார்ல குரு. லவ் பண்ணணும், நம்ம யாரையாவது லவ் பண்ணணும், நம்மளையும் யாராவது லவ் பண்ணணும். அதான் பெருமை, அதான் லைஃப். என் பத்து வயசுல எதிர் வீட்டு பொண்ணுக்கு சாக்லேட் ஊட்டி விட்டேன்னு சொல்லி எங்க அப்பா சூடு வச்சு இழுத்துட்டாரு. எங்க வயசுல லவ் எல்லாம் பெரிய தப்பு. லவ்னாலே கெட்ட வார்த்தை. என்னையும் அப்ப யாராவது லவ் பண்ணியிருந்தா ஒரு வேளை என் லைஃபே மாறி இருக்கும். குரு, உன்னை ஒரு பொண்ணு லவ் பண்ணுதுன்னு சொன்னா அது அவன் மேல வச்சிருக்கிற மரியாதை. அப்படி ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்ககிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம். கரெக்ட். நீ அவளுக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்க சொல்லு.
அது ஜேகே,
எதுனா வாங்கி கொடுத்துருக்கியா?
ம்
என்ன நீ வாங்கி கொடுக்கணும், அவ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அவளை அசத்தணும். நீ என்ன நீ
ஜேகே, என்ன
நீ பணம் செலவு பண்ணணும், ஜாலியா இருக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும். கார் சார், அவளை கூட்டிட்டு சுத்தி டேய் குரு, நீ சந்தோஷமா இருக்கணும்.
இதெல்லாம்.
We can on jingle mingle ever bingle jungle indie baka mingle swingle dingle I'm a single mingle wingle ever twinkle. Jingle mingle ever bingle jungle indie baka mingle dingle I'm a single mingle wingle ever twinkle.
தாமோதரனை புரிஞ்சுக்கவே முடியலடா.
கப்புன்னு காசு சொல்லி விட்டாரு.
டேய் பசிக்குதுடா.
டேய் அது ஜேகோட கார் தானே? ஆமாடா, இப்ப வேடிக்கை கவனி. சீக்கிரம்
ஏற ஏற.
என்ன குரு?
மேகா, don't move. யாரு? ஏய், யாரா நீங்க? Stop it. Megha, டேய் போறீங்களா? நிறுத்துங்கடா வண்டியை.
ரவுடி பசங்க.
யார் நீ?
சார் சார், நான் என்ன சார் பண்ணேன்?
இங்க என்ன கலாட்டா?
அவங்க தான் வண்டி அடிச்சுட்டு போறேன் சார்.
யார் அவங்க? அவங்க யாரு?
சார்
லைசென்ஸ் இருக்கா? லைசென்ஸ் இருக்கா? காட்டு.
சார், அவங்கள விசாரிங்க சார். நான் ஒண்ணுமே பண்ணல சார், ப்ளீஸ் சார்.
சார். உள்ள பயங்கரமான ஆயுதங்கள் இருக்கு. இவன் தீவிரவாதியா இருப்பான் போல இருக்கு சார்.
ஆயுதம் எதுடா?
கையெடுங்க சார்.
அவங்க எல்லாம் யாரு?
தெரியாது.
உன் கூட வந்த பொண்ணு யாரு?
தெரியாதுன்னு சொல்றேன்ல.
அந்த பொண்ணு உன் கூட வந்தது தானே?
இல்ல சார்.
ஏத்தி விட வண்டியில
உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டினா எல்லாம் கக்கிடுவான் சார்.
உள்ள போடா.
என்ன யாருன்னு தெரியாதுன்னு நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டேன். எப்போ வேணும்னாலும் எங்க வேணும்னாலும் என்னை விட்டுட்டு போயிடுவேல. ஆனா நான் உன்னை விட போறதில்ல. அந்த ஜேகே யாரு, உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறேன். குரு, நான் உன்னை விட மாட்டேன்.
இப்படியே உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? ஆளம்பு பிடிச்சாவது பையனை மீட்டு வர வேண்டாமா? கிளம்பு தங்கையா.
என்னால முடியாது முருகேசா. ஜெயில அடிபட்டு கிடக்கிறவனை பார்க்கிற சக்தி எனக்கு இல்லப்பா. என்னை விட்டுரு.
என்னப்பா இதையே சொல்லு இருக்க? வீட்டுல தங்கச்சி அழுதுன்னு இருக்குல்ல, அது மூஞ்சிக்காவது ஏதாவது.
இந்த பொருள் எல்லாம் எங்களுது இல்லை. இந்த சமாச்சாரம் எல்லாம் எங்க வீட்டுல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. வருஷம் வருஷம் நாங்க தவறாம கோயில் குளம்னு போறவங்க. யோ, எங்க வீட்டுல சாமி கூட இருக்கையா? இந்த கேவலம் எல்லாம் இருக்காது. இந்த கேவலம் இருக்காது.
என்ன ஆச்சு உனக்கு?
யோ, கல்யாண பந்தையில போலீஸ்காரன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்னு தெரிஞ்சா அந்த பக்கம் திரும்பாம சாப்பிடுவோம் நாங்க. போலீஸ்காரனோட சிநேகிதமே வேண்டான்னு ஒதுங்குவோயா. அப்படிப்பட்ட என் குடும்பத்துல பிறந்த என் புள்ள நாயா அடி வாங்கி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்க.
ஏன் ஏன் அவனை மாத்தின? சாப விட்ட மாதிரி அவன் வாழ்க்கையில புகுந்து அவனை கெடுத்துட்டு இருக்கியா? அவன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கியா? நாங்க என்ன கெடுதல் பண்ணோம் அவனுக்கு? என்ன கெடுதல் பண்ணோம் அவனுக்கு?
யோ போய வேலையை பார்த்துட்டு.
நான் என் பாட்டுக்கு என் வேலை தான் பார்த்துட்டு இருந்தேயா. எனக்கு இருக்கிறது ஒரே பிள்ளையா. அவன் அம்மாவை பார்த்துருக்கிறியா? நான் நான் யார் தெரியுமா உனக்கு? எங்க குலம் என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரே தெருவில் இருக்கிற பாவத்துக்காக என் பிள்ளைய போட்டு கெடுத்து நாசம் பண்ணிருக்கிறியா? ஏயா ஏயா?
யோ பிடிசி போயான்னா மேல மேல பேசிட்டு இருக்காத. உன் பையனை நான் ஒன்னும் கூப்பிடலையா, அவனாதான் வந்தான். அன்பா இருந்தான். அவன் இங்க வந்தான்னா நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கத்துக் கொடுப்பையா. உனக்கு என்ன பிடிக்கலன்னு வச்சுக்கோ, அவனை வீட்டோட நிறுத்திக்கோ. அவங்ககிட்ட இனி என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதை விட்டுட்டு இங்க வந்து என் வீட்டுல கத்திட்டு போயா போயா.
பார்த்து இவ்வளோ பேர் மனசு புண்படுத்திட்டு உனக்கு என்ன ரவுடித்தனம்? இனிமே நான் உன்னை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், உன்னை தவிக்க விடுவேன். உன் லவ் நிஜம்னா நீ மாறுவ, நான் உன்னை மாத்துவேன். ஆமா. ஏய் குரு, வலிக்குதா? அப்படிதான் வலிக்கும். நீயா செஞ்சது தானே, இப்ப வலிக்குதுன்னு என்ன அர்த்தம்? அனுபவி. சேச்சே, கவலையெல்லாம் ஒண்ணு இல்லை தேவ்.
ஏன்பா வாசு நல்லா தானே பாடுறான், அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா என்ன?
மேகா, தேவ் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ண. மேகா ரெக்கமெண்ட் பண்ணா நீ பாடலாம். என்னடா சொல்ற? ஆமாமா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
தேவ், நான் சொன்னா நீ கேப்பியா?
கண்டிப்பா.
சலாம் அலைக்கும். ஆத்துல தண்ணி வர அதில் ஒருவன் மீன் பிடிக்க காத்திருந்த கொக்கு ஒண்ணு கவ்வி கொண்டு போனதன் கண்ணம்மா கண்ணம்மா. ஆத்துல தண்ணி வர அதில் ஒருவன் மீன் பிடிக்க காத்திருந்த கொக்கு ஒண்ணு கவ்வி கொண்டு போனதென்ன கண்ணம்மா கண்ணம்மா. காவல் காத்து நிற்பதென்ன பொன்னம்மா பொன்னம்மா. ஆத்துல தண்ணி வர.
மேகா, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும்.
உனக்கும் எனக்கும் இனிமே பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
நான் சொல்றதை கேட்டா தானே உனக்கு புரியும். Please listen to me.
I don't want to listen to anybody.
Megha, நான் சொல்றதை கேளு ப்ளீஸ்.
எத்தனை நாள் எத்தனை நாள் இப்படி ரவுடியா இருப்பேன்? வெட்டு குத்து கொலைன்னு எத்தனை நாள் அலைவேன்? உடம்புல வலு இருக்கிற வரைக்கும் தானே. இது பாரு, இளமைக்கும் வலுக்கும் சம்மந்தமே கிடையாது. உடம்புல இளமை இருக்கும் போதே வலு இல்லாம போயிடலாம். ரெண்டு நாள் ரெண்டு நாள் வயிறு வலிச்சு போச்சுன்னா உன்னால் நிக்க முடியாது. பத்து நாள் தொடர்ந்து ஜுரம் இருந்துச்சுன்னா தலையை கூட அசைக்க முடியாது. புரியுதா? சின்ன வயசுல ஜேகே பார்த்தேன், ரவுடி ஆகணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வயசுல ரவுடியாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டா உன் வாழ்க்கை என்ன ஆகுறது? இதை பாரு, ஒரு ஆம்பளைக்கு எது வீரம் தெரியுமா? ஆயிரம் பேரை வெட்டி சாய்க்கிறது இல்ல, ஒரு பொண்ணு கண் கலங்காம பாத்துக்கிறது தான் வீரம். உன்னால ஒரு பொம்பளை அழுதா நீ ஆம்பளை கிடையாது. ஐயோ என் புள்ள இப்படி நாசமா போறானேன்னு உங்க அம்மா கண்ணீர் விட்டா நீ புள்ளையே கிடையாது. நடு ரோட்ல போலீஸ்காரங்கிட்ட அவ யாருன்னே தெரியாது நீ என்ன காட்டி சொன்னியே, அந்த மாதிரி ஒரு நாளும் என்னால சொல்ல முடியாது. எனக்கு குருவை தெரியும், ரொம்ப நல்லா தெரியும். குரு நல்லவன், குருவோட அப்பாவை தெரியும், அவர் நல்லவர். அவரோட புள்ள கெட்டவனா இருக்க முடியாது. குருவோட அம்மாவை தெரியும், அவங்க நல்லவங்க, அவங்களோட புள்ள அயோக்கியனா இருக்க முடியாது. For heaven's sake, எல்லாத்தையும் விட்டுடு. ஒரு ரவுடி தனத்தை தூக்கி போடு. நான் வேணுமா இல்ல இது வேணுமா?
நீ தான் வேணும் மேகா.
அப்ப சத்தியம் பண்ணு, என் தலையில கை வச்சு சத்தியம் பண்ணு, எல்லாத்தையும் விட்டுட்டுன்னு சத்தியம் பண்ணு.
I love you Megha.
முத்தே முத்தம்மா முத்தமுண்டு தரலாமா? காதல் மஞ்சத்தில் கணக்குகள் வரலாமா? முத்தே முத்தம்மா முத்தமுண்டு தரலாமா? காதல் மஞ்சத்தில் கணக்குகள் வரலாமா? கடலுக்கு காதல் வந்தால் கரையேறி வந்தால் போதும், கவிதைக்கு காதல் வந்தால் தாங்காதம்மா.
உல்லாசம் உல்லாசம் உலகெங்கும் உல்லாசம், சந்தோஷம் சந்தோஷம்
எங்கும் சந்தோஷம்.
காதல் பயணம் தொடரட்டும், சூரியனில் பூ மலரட்டும், காதல் வெள்ளம் பொங்கட்டும், பூமி முழுதும் பாயட்டும்.
பூவில் சிறகு முளைக்கட்டும், காதல் சொல்லி பறக்கட்டும், வானம் உடைந்து போகட்டும், சொர்க்கவாசல் தெரியட்டும்.
பூங்காற்று காதல் கொண்டால் பூலோகம் கொண்டாடும், பூஜைக்கு வாழும் பூக்கள் சொல்லாமல் திண்டாடும். உன் சுவாச காற்றோடு நான் வாழ்வேன் அன்பே.
முத்தே முத்தம்மா முத்தமுண்டு தரலாமா? காதல் மஞ்சத்தில் கணக்குகள் வரலாமா? வானம் முழுதும் பௌர்ணமி உன் அழைப்பில் தான் வந்ததோ, தேசம் முழுதும் மின்மினி உன் வரவை தான் தேடுதோ.
மன்மதனின் பேர் சொன்னதால் மழை துளிகள் சூடானதோ, இளமை கதவும் திறந்ததால் இதழ்கள் தினம் போராடுதோ.
நிஜமாக வாழும் காதல் நிழலாகி போகாது, நிறமின்றி வாழும் காதல் என்னாலும் மாறாது. காதல் மெழுகாய் வருகிறேன் பாபா அன்பே.
முத்தே முத்தம்மா முத்தமள்ளி விடலாமா, காதல் மஞ்சத்தில் கணக்குகள் வரலாமா?
முத்தம்மா முத்தமுன்னு தரலாமா? காதல் மஞ்சத்தில் கணக்குகள் வரலாமா? கடலுக்கு காதல் வந்தால் கரையேறி வந்தால் போதும், கவிதைக்கு காதல் வந்தால் தாங்காதம்மா. உல்லாசம் உல்லாசம் உலகெங்கும் உல்லாசம், சந்தோஷம் சந்தோஷம் எங்கெங்கும் சந்தோஷம். உல்லாசம் உல்லாசம் உலகெங்கும் சந்தோஷம் சந்தோஷம் எங்கெங்கும் சந்தோஷம்.